அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான லைவ்ல வந்து நம்ம எக்கனாமிக்ஸில் ஒரு நாலு ஸ்டாண்டர்ட்லேருந்து கொஷின் பார்க்க போகிறோம். Seventh, ninth, tenth and twelfth எக்கனாமிக்ஸில் படிக்கிறதுக்கான பாடங்கள் வந்து கொடுத்துருந்தோம். அதில் டென்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா மே மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி, டுவெல்த்தில் வந்துட்டு தேசிய வருவாய், செவன்த்தில் வந்து உற்பத்தி, நைன்த்தில் மேம்பாட்டை அறிவோம், தொலைநோக்கு, அளவீடு மற்றும் நிலைத்தன்மை. இந்த பாடங்கள் இருந்தால் நம்ம கேள்வியில் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். கேள்விக்குள்ள போயிடலாங்களா? முதல் கேள்வி பாருங்க. நமது நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பெரும் பங்கு வகிப்பவை எத்துறைகள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. நாட்டினுடைய உற்பத்தி துறைகளை வந்து முதன்மை துறை, இரண்டாம் துறை, மூன்றாம் துறை அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. அதில் எந்த துறை வந்து நமக்கு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பெரும் பங்கு வகிப்பவை? ஆன்சர் பார்த்துடலாமா? பொதுவாகவே நமக்கு தெரியும், சேவைத்துறை தான் வந்து அந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பெரும் பங்கு வகிக்கக்கூடியது. சேவைத்துறை எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் மூன்றாம் நிலை உற்பத்தியில் தான் சேவைத்துறை இருக்குது. ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். முதன்மை நிலை உற்பத்தியில் வந்து விவசாயத்துறை இருக்கும். இரண்டாம் நிலை உற்பத்தியில் வந்துட்டு தொழில்துறை இருக்கும். சரிங்களா? செகண்ட் கொஸ்டின் பார்த்துடலாம். சமுதாய மாற்றம் காணும் முகவர் என அழைக்கப்படுபவர் யார்? உற்பத்தியாளர்களா, சேவைத்துறை பணியாளர்களா, நுகர்வோர்களா, தொழில் முனைவோர்களா? செகண்ட் கொஸ்டின் ஆன்சர் பார்த்துடலாமா? சமுதாய மாற்றம் காணும் முகவர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுபவர்கள் யாருன்னா தொழில் முனைவோர்கள் தான். சொந்தமாக வந்து ஒரு சுயதொழில் சொல்கிறாங்க இல்லையா, ஆண்டர்பிரினர், அவங்கள தான் வந்து சமுதாய மாற்றம் காணும் முகவர்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறார்கள். தேர்ட் கொஸ்டின், இந்தியாவில் பண்ணை உற்பத்தியில் மொத்த மதிப்பு கணக்கிட எத்தனை விவசாய பொருட்களின் மொத்த உற்பத்தி மதிப்பிடப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. அதாவது பண்ணை உற்பத்தியை வந்து கணக்கீடு பண்ணுவாங்க. அப்படி பண்ணை உற்பத்தியோட மொத்த மதிப்பை வந்து கணக்கிடுறதுக்காக கிட்டத்தட்ட விவசாய பொருட்கள் எத்தனை விவசாய பொருட்களுடைய விளைச்சலை வந்து கணக்கில் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அறுபத்தி நாலு விவசாய பொருட்களுடைய விளைச்சலை வந்து கணக்கில் எடுத்துக்கிறாங்க. ஒவ்வொரு பயிரினுடைய சராசரியாக ஒரு ஹெக்டேருக்கு எவ்வளோ வந்து அது உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி அந்த பயிர் மொத்தமாக ப பயிரிடப்பட்ட மொத்த நிலப்பரப்பையும் பெருக்கி அதனுடைய மதிப்பு வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. சரிங்களா? மொத்தம் எத்தனை விவசாய பொருட்கள் வந்து மொத்த உற்பத்தி கணக்கிட எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அறுபத்தி நாலு விவசாய பொருட்களை வந்து எடுத்துக்கிறாங்க.
ஃபோர்த்து கொஸ்டின், தேசிய வருவாயில் சேர்க்கக்கூடாத இரண்டாம் முறையாக கைமாற்றப்பட்ட நீடித்த பொருள் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. நாலாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? அதாவது தேசிய வருவாயில் சேர்க்கக்கூடாத இரண்டாம் முறை கைமாற்றப்பட்டது, அதாவது ஒரு பொருளை ஒருத்தர் பயன்படுத்தி மற்றவருக்கு இரண்டாம் முறையாக சேல்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதை வந்து தேசிய வருவாயில் சேர்த்துக்கொள்ள மாட்டாங்க. அந்த இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா கைபேசி, அப்புறம் வாகனம், இதெல்லாமே நம்ம பயன்படுத்தி மற்றவங்களுக்கு விற்கிறோம். அதனுடைய மதிப்பை வந்து தேசிய வருவாயில் சேர்த்துக்கொள்ள மாட்டோம். ஏன்னா அது முதல் முறை வாங்கும் பொழுதே தேசிய வருமானத்தில் சேர்க்கப்பட்டிருக்கும். சரிங்களா? அப்போ என்னது, இரண்டாம் முறையாக கைமாற்றப்பட்ட நீடித்த டியூரபிள் பொருள் அப்படின்னு சொல்லலாம். டியூரபிள்னா நீடித்த. அப்போ நம்ம டியூரசல் பேட்டரியில் வந்து நீடித்த உழைப்பை தரும் சொல்லுவாங்க. டியூரபிள் பொருள் வாங்குதல் வந்து விற்றல் நடவடிக்கையில் பண மதிப்பை வந்து நாட்டு வருமானத்தில் வந்து சேர்க்கக்கூடாது. கை அதாவது ஃபோனு, காரு, இது எல்லாமே செகண்ட் ஹேண்டாக சேல்ஸ் பண்ணக்கூடியது. அதை தவிர ஒருத்தர் சொந்த நுகர்வுக்கு பயன்படுத்தப்பட்ட பண்டங்களுடைய மதிப்பை வந்து நாம் நாட்டு வருமானத்தில் சேர்க்கலாம். இப்போ ஜவுளி, ட்ரெஸ் வந்து சொந்த நுகர்வு, விவசாயிகளின் தனிப்பட்ட சொந்த நுகர்வுக்கு பயன்படுத்துவது எல்லாமே சொந்த நுகர்வு, கைவினைப் பொருட்களும் சொந்த நுகர்வு தான். இது எல்லாமே வந்து நாட்டு வருமானத்தில் சேர்க்கக்கூடியது. கைபேசி மட்டும் எனது நாட்டு வருமானத்தில் சேர்க்கக்கூடாது, சேர்க்க மாட்டாங்க. ஐந்தாவது கேள்வி பாருங்க. முதன் முதலாக தனது புத்தகத்தில் தனிநபர் வருமானத்தை பற்றி கூறியுள்ளவர் யார்? சைமன் குஸ்னட்டா, தாதாபாய் நவ்ரோஜியா, ஆடம் ஸ்மித் அவர்களா, இல்லை அமர்த்தியா சென் குமாரா? நமக்கு தெரியும் என்னது, வெள்ளைக்காரங்க வந்து இந்தியாவை சுரண்டிட்டு போகும்பொழுது இந்தியாவுடைய வறுமை குறித்து வாழ்நாள் ஆய்வை வந்து ஒருத்தர் தொடங்கியிருப்பார். யார்? இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என்று அழைக்கப்பட்ட தாதாபாய் நவ்ரோஜி தான். அவர் எழுதிய வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியும் அப்படிங்கிற புத்தகத்தில் தனிநபர் வருமானத்தை பற்றி சொல்லியிருப்பார். சரிங்களா? சைமன் குஸ்னட், சைமன் குஸ்னட் யார் சார் அப்படின்னா இவர் வந்து ஒரு பொருளாதார அறிஞர். இவரை பற்றி நமக்கு பின்னாடி கேள்வி வரும், நம்ம அதில் பார்த்துடலாம். சரிங்களா? ஆடம் ஸ்மித்தை பற்றியும் சைமன் குஸ்னட்டை பற்றியும் பின்னாடி கேள்வி வரும், நம்ம அங்கே பார்க்கலாம். சிக்ஸ்த் கொஸ்டின், சந்தை விலை நிர்ணயிக்கின்ற போது காரணி விலையில் குறைக்கப்படுவது அரசு விதித்த வரிகளா, அரசு வழங்கிய உதவித்தொகையா, தொழில் முனைவோருக்கு கிடைக்கும் லாபமா, நிலம் மற்றும் உழைப்பா? ஆன்சர் பண்ணுங்க. சந்தை விலை மார்க்கெட் பிரைஸ், எம்ஆர்பின்னு சொல்கிறோம் இல்லையா, மார்க்கெட் பிரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணும் பொழுது காரணி விலையிலிருந்து குறைக்கக்கூடியது எது, கழிக்கப்படக்கூடியது எது? பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அங்காடி விலை, மார்க்கெட் பிரைஸ், காரணி செலவு அப்படின்னு சொல்லி பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதில் இருக்கும்.
ஆறாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? ஆறாவது கேள்விக்கு ஆன்சர் வந்து சந்தை விலையில் வந்து காரணி விலையில் குறைக்கப்படுவது எது அப்படின்னா அரசு வழங்கிய உதவித்தொகைகள் தான் வந்து குறைக்கப்படும். சரிங்களா? அரசு விதித்த வரிகள் வந்து காரண விலையில் சேர்க்கப்படும். காரணி செலவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காரணி செலவுனா ஒரு நிறுவனம் பண்டங்கள் பணிகளை உற்பத்தி செய்யும் பொழுது உற்பத்திக்காரர்கள் செய்யக்கூடிய செலவு. அதாவது இப்போ ஒரு ஹோட்டலுக்கு போய் நம்ம இட்லி சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த இட்லி உற்பத்திக்கு தேவையான மாவு, உளுந்து, அதுக்கான கரண்ட் பில்லு, அதுக்கான வேலையாள் லேபரு, உங்களுக்கு கொண்டு வந்து சர்வ் பண்ணுறதுடைய இது, அதையெல்லாம் சேர்த்து மொத்தமாக அந்த உள்ளடக்கி தானே அந்த இட்லியோட விலை வந்து நமக்கு வருது. அதைத்தான் வந்து காரணி செலவு அப்படின்னு சொல்கிறாங்க. மிஷினரிஸ் எல்லாமே இன்க்ளூடட் தான். சரிங்களா? ஆனால் மார்க்கெட் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணும்போது இதில் வந்து அதில் கவர்மெண்ட்டு அந்த பொருளுக்கான விதிக்கிற டேக்ஸுமே வந்து எனது காரணி செலவில் ஆட் ஆயிரும். சரிங்களா? ஆனால் அந்த பொருளுக்காக கவர்மெண்ட்டு தரக்கூடிய சப்சிடி மானியங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அந்த காரணி செலவுலேருந்து கழிச்சிட்டு மீதி இருக்கக்கூடியதான் வந்து என்னது சந்தை விலையாக வைப்பாங்க. அப்போ market price M P market price அப்படிங்கிறது என்ன அப்படின்னா காரணி செலவுலேருந்து உதவித்தொகையில் கழிக்கிறது தான் மார்க்கெட் ப்ரைஸ். சரிங்களா? அப்போ சந்தை விலை நிர்ணயிக்கிற போது காரணி விலையில் குறைக்கப்படுவது எது அப்படின்னா அரசு வழங்கிய உதவித்தொகை. ஆப்ஷன் பி என்பதுதான் கரெக்டான ஆன்சர். செவன்த் கொஸ்டின் பார்த்துடலாம். ஒரு நாட்டில் இருக்கும் பல்வேறு உற்பத்தி காரணிகளின் வருமான பகிர்வை தெரிந்து கொள்ள பயன்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. ஏழாவது கேள்விக்கு ஆன்சர் வந்து ஒரு நாட்டில் இருக்கும் பல்வேறு உற்பத்தி காரணிகளுடைய வருமான பகிர்வை நம்ம தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா என்னது தேசிய வருவாய் மூலம் தான் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? தேசிய வருவாயின் மூலியமாக தான் தெரிஞ்சுக்கொள்ள முடியும். ஏன்னா தேசிய வருவாய் அதை கணக்கிடுறதுக்கான முறைகள்லாம் இருக்கும். அதை நம்ம பின்னாடி கேள்வி வரும்போது சொல்கிறேன். சரிங்களா? அடுத்து இப்போ நம்ம அடுத்த கொஸ்டின் போகலாம். ஒரு நாட்டினுடைய பொருளாதார நலனை அறிய பயன்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. ஒரு நாட்டினுடைய பொருளாதார நலனை அறிய பயன்படுவது. ஒரு நாட்டினுடைய பொருளாதார நலனை அறிய பயன்படுவது எது அப்படின்னா தலா வருமானம். ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். தலா வருமானம் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு வருஷத்தில் ஒரு நாட்டில் வாழக்கூடிய ஒருவருடைய சராசரி ஆண்டு வருமானம் தான் தலா வருமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மொத்த நாட்டு வருமானத்தை மக்கள் தொகையால் வந்து வகுத்தா கிடைக்கக்கூடியது தான் வந்து என்னது தலா வருமானம். அந்த ஒவ்வொருத்தருடைய தலா வருமானத்தை வச்சு தான் அந்த நாட்டினுடைய பொருளாதார நலனை வந்து நம்மளால் அறிந்து கொள்ள முடியும்.
நைன்த் கொஸ்டின், உலகின் மொத்த விவசாய பொருட்களின் வெளியீட்டில் இந்தியாவின் வெளியீடு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. ஒன்பதாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? உலகினுடைய மொத்த விவசாய பொருட்களுடைய வெளியீட்டில் இந்தியாவின் வெளியீடு என்ன அப்படின்னா ஏழு புள்ளி மூணு ஒம்பது சதவீதம். விவசாய பண்டங்கள் உற்பத்தியில் வந்து இந்தியா வந்து இரண்டாவது பெரிய நாடாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எனது இரண்டாம் துறை என்று சொல்ல மூன்றாம் துறை என்று சொல்லப்படக்கூடிய பணியியல் துறை தான் மிகப்பெரிய துறை. இந்தியாவிலேயே பணியியல் துறை, இந்தியாவினுடைய பணியியல் துறை மிகப்பெரிய துறை. நடப்பு விலையில் வந்து மொத்த மதிப்பு கூடுதலில் வந்து பணியல் துறை வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு டு பத்தொன்பது ஆண்டுகளில் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ரெண்டு ஆறு லட்சம் கோடி பணியல் துறையினுடைய மதிப்பு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுக்கு வந்து தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ரெண்டு ஆறு லட்சம் கோடி மதிப்பு கணக்கிடப்பட்டிருக்கு. சரிங்களா? பத்தாவது கேள்வி, தேசிய வருவாய் கணக்கீட்டில் உள்ள சிரமங்களில் பணம் செலுத்தப்படாத சேவை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது தேசிய வருவாயில் வந்து சேர்க்கப்பட வேண்டியதான், ஆனால் அதற்காக நாம் வந்து எந்த பணமும் செலுத்தாதது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பத்தாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? இது எதில் வரும் அப்படின்னா நாட்டு வருமானம் கணக்கீட்டில் உள்ள சிக்கல்கள் அப்படின்னு சொல்லி சிலது கொடுத்துருப்பாங்க, அந்த இதில் வரக்கூடியதான். அதாவது தேசிய வருவாய் கணக்கீட்டில் உள்ள சிரமங்கள்லேயே அதிலே கொடுத்துட்டான் பணம் செலுத்தப்படாத சேவை. அதாவது வீட்டில் பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வீட்டு வேலை செய்கிறாங்க, குழந்தைகளை பார்த்துக்கிறாங்க, துணி துவைக்கிறாங்க, சமைக்கிறாங்க, தையல் வேலை, இதுக்கெல்லாம் வந்து எந்த விதமான பணமும் தர்றதில்லை. பணம் செலுத்தப்படாத சேவை எது? பெண்கள் வீட்டிலேயே அதிக வேலை செய்தல். ஆப்ஷன் சி தான் வந்து பத்தாவது கேள்விக்கு கரெக்டான ஆன்சர். ஓகே, பதினொன்றாவது கேள்வி பார்ப்போம். அரசு என்பது ஒன்று சேர்க்கப்பட்ட நபர்கள் என குறிப்பிடுபவர் யார்? அரசு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒன்று சேர்க்கப்பட்ட நபர்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுபவர் யார்? பதினொன்றாவது கேள்விக்கு ஆன்சர் வந்து எடி மற்றும் பீகாக் இவங்க தான் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, அரசு அப்படிங்கிறது ஒன்று சேர்க்கப்பட்ட நபர்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
சைமன் குஷ்னட் சைமன் குஷ்னட் பற்றி பின்னாடி கேள்வி வருது, அதனால தான் நான் அந்த அந்த பேர் வரும்பொழுது அதை பற்றி சொல்லாமலே வந்துக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? பின்வரும் கூற்றுக்களை கவனி. இரண்டாயிரத்தி பதினொன்னில் ஐநா சபை வளர்ச்சிக்கான ஒரு முழுமையான அணுகுமுறைக்கு மகிழ்ச்சி அப்படின்ற தீர்மானத்தை நிறைவேற்றியது. உறுப்பு நாடுகள் பூடானை எடுத்துக்காட்டாக பின்பற்றி மகிழ்ச்சியையும் நல்வழியையும் மகிழ்ச்சி என அழைத்தனர். இந்த இரண்டு கூற்றுக்களில் எந்தெந்த கூற்றுக்கள் சரி தவறு அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்க. பன்னிரெண்டாவது கேள்விக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு கூற்றுக்களும் சரி, ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சரிங்களா? அதாவது இந்த மொத்த தேசிய மகிழ்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, நம்ம நேற்றுக்கு டெஸ்ட்டில் பார்த்தோம் இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஜிக்மே சிங்கே வாங்சுக் பூட்டானுடைய அரசர், அவர் தான் வந்து இந்த மொத்த தேசிய மகிழ்ச்சி அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தியிருப்பார் அப்படின்ட்டு. அதில் தான் வந்து அதனுடைய தொடர்ச்சியாக தான் வருது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஐநா சபை வந்து வளர்ச்சிக்கான ஒரு முழுமையான அணுகுமுறைக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருப்பாங்க. அந்த உறுப்பு நாடுகள், ஐநாவுடைய உறுப்பு நாடுகள் எல்லாமே பூடானை வந்து ஒரு எடுத்துக்காட்டாக பின்பற்றி மகிழ்ச்சியையும் நல்வழியையும் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி அழைத்தார்கள். சரிங்களா? அதில் வந்து இந்த மொத்த தேசிய மகிழ்ச்சி இருக்கு இல்லையா, கிராஸ் ஜிஎன்ஹெச், இதனுடைய நான்கு தூண்கள் வந்து சொல்லப்படுது. அந்த நான்கு தூண்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலையான மற்றும் சமமான சமூக பொருளாதார வளர்ச்சி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மூன்றாவது வந்து கலாச்சாரத்தை பாதுகாப்பதும் மேம்படுத்துவதும், நான்காவது வந்து நல்ல ஆட்சி திறன். இந்த நான்கு தான் வந்து எனது மொத்த தேசிய மகிழ்ச்சியினுடைய நான்கு தூண்கள். திரும்பவும் சொல்கிறேன். ஒன்று, நிலையான மற்றும் சமமான சமூக பொருளாதார வளர்ச்சி, இரண்டாவது வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மூன்றாவது வந்து கலாச்சாரத்தை பாதுகாப்பதும் மேம்படுத்துவதும், நான்காவது வந்து நல்ல ஆட்சித்திறன். பதிமூன்றாவது கேள்வி, ஒரு நாட்டில் உள்ள தனிநபர்கள் நேர்முக வரி செலுத்துவதற்கு முன்பாக பெற்ற மொத்த வருமானம் என்பது என்ன அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்க. பதிமூணாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? ஒரு நாட்டில் உள்ள தனிநபர்கள் வரி செலுத்துவதற்கு முன்பாக, அதாவது நேர்முக வரி செலுத்துவதற்கு முன்பாக பெற்ற மொத்த வருமானம் வந்து தனிநபர் வருமானம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அது ஸ்கூல் புக்லேயே உங்களுக்கு டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க.
தலா வருமானமும் கொடுத்துருப்பாங்க, தனிநபர் வருமானமும் கொடுத்துருப்பாங்க. அதாவது தனிநபர் வருமானம் அப்படிங்கிறது என்னன்னா நாட்டு வருமானம், அதாவது சமூக பங்களிப்பு மற்றும் பகிரப்படாத கார்ப்பரேட் லாபம், அதற்கப்புறம் மாற்று செலுத்துதல்கள், இது ரெண்டும் சேர்ந்தது தான் வந்து என்னது தனிநபர் வருமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு ஓய்வூதியம் இதெல்லாம் தர்றாங்களே, இது எல்லாமே வந்து தனி மனிதர் வருமானத்துடன் தான் வந்து சேர்க்கப்படும். பதினாலாவது கேள்வி, தனிநபரின் ஆண்டு சராசரி வருமானம் என்பது. தனிநபரினுடைய ஆண்டு சராசரி வருமானம் என்பது. இந்த கேள்வி நம்ம முன்னாடியே பார்த்தோம் வேறொரு முறையில், அதுக்கான டெஃபினிஷன் கூட சொன்னேன். பதினாலாவதுக்கு ஆன்சர் வந்து தனிநபர் வருமானம் கிடையாது, ஆப்ஷன் பி கிடையாது, தலா வருமானம் தான். தலா வருமானம் தான் என்னது? ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் வாழும் ஒருவருடைய சராசரி ஆண்டு வருமானம். அப்போ ஒரு தனிநபருடைய ஆண்டு சராசரி வருமானம் தான் தலா வருமானம். சரிங்களா? தனி மனிதர் வருமானம், அதாவது தனிநபர் வருமானம் அப்படின்னா ஒரு மனிதருக்கு பல வழிகளில் இருந்து, ஒரு நாட்டில் வாழும் ஒரு மனிதருக்கு பல வழிகளிலிருந்து கிடைக்கக்கூடிய மொத்த வருமானத்தை தான் வந்து தனி மனிதர் வருமானம் அப்படின்னு சொல்கிறாங்க. பல வழிகளில் கிடைக்கக்கூடிய மொத்த வருமானம், அதாவது வரி செலுத்துவதற்கு முன்பாக இருக்கக்கூடிய மொத்த வருமானம் தனிநபர் வருமானம். ஒரு வருஷத்தில் ஒருத்தர் சம்பாதிக்கக்கூடிய சராசரி ஆண்டு, ஒரு வருஷத்துக்கான சராசரி அவருடைய பன்னிரெண்டு மாத சம்பளத்தையும் மொத்தமாக கூட்டி பன்னிரெண்டால் வகுத்தா கிடைக்கக்கூடியது தலா வருமானம். ஓகே. பதினஞ்சு, தேசிய வருமானம் என்ற கருத்துருவை முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் பண்ணுங்க. பதினஞ்சாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? சைமன் குஷ்னட் அவர்கள், ஆப்ஷன் சி. இவர் வந்து ஒரு நோபல் பரிசு பெற்ற ஒரு பொருளாதார அறிஞர். சரிங்களா? இவர் தான் வந்து என்னது நாட்டு வருமானம் இல்லைன்னா தேசிய வருமானம் என்ற ஒரு கருத்துருவை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு நாட்டில் ஒரு மூணு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதில் ரெண்டு பாக்ஸ் அவருடைய படம் போட்டு ஒரு பாக்ஸ் இன்னொன்று, அது ரெண்டுமே வந்து சைமன் குஷ்னட் அவர்கள் சொன்னதான். அதை அப்படியே ஒரு முறை சொல்கிறேன், கவனிங்க. ஒரு நாட்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வரையறுக்கப்பட்ட நிலையில் நாட்டு வருமானம் அளவிடப்படுவதன் மூலம் அந்நாட்டின் நலத்தை அறிய முடியும். அதிக வளர்ச்சிக்கான இலக்குகள் எதற்காக எப்படி என்பதை குறிப்பிட வேண்டும். அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, ஓர் ஆண்டில் பொருளாதாரத்தின் உற்பத்தி அமைப்பில் இருந்து பண்டங்களும் பணிகளும் உற்பத்தி செய்யப்பட்டு நிகர உற்பத்தியாக அவை இறுதி நிலை நுகர்வோரின் கைகளுக்கு செல்கின்றன அல்லது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மூலதன பொருட்களின் இருப்போடு நிகர கூடுதலாக சேர்கின்றன அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஒரு பொருள் உற்பத்தியாகி நுகர்வு பொருளுக்காக கடைசியாக நுகர்வோர்கிட்ட போய் சேரும், இல்லைன்னா அவங்களுடைய குடோன் சேவிங்ஸ் குடோனில் போய் உட்காரும் அப்படின்னு சொல்கிறார். பதினாறாவது கேள்வி, தேசிய உற்பத்தியின் உண்மையான அளவாகவும் நாட்டு வருமானம் எனவும் அறியப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. ஒரு நாட்டினுடைய தேசிய உற்பத்தியினுடைய உண்மையான அளவு அந்த நாட்டினுடைய வருமானம் அப்படின்னு சொல்லி அறியப்படக்கூடியது எது? பதினாறாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்தலாமா? நிகர நாட்டு உற்பத்தி. அதாவது நிகர நாட்டு உற்பத்தி அப்படிங்கிறது என்னன்னா ஒரு ஆண்டின் பொருளாதார நிகர உற்பத்தி மதிப்பு தான் வந்து நிகர நாட்டு உற்பத்தின்வாங்க. அதாவது அந்த மொத்த நாட்டு உற்பத்தியிலேருந்து தேய்மானத்தை கழிச்சிருவாங்க. சரிங்களா? மொத்த நாட்டு உற்பத்தியிலேருந்து தேய்மானத்தை கழிக்க கிடைக்கக்கூடியதான் வந்து நிகர உள்நாட்டு உற்பத்தி. நிகர உள்நாட்டு உற்பத்தி என்ன சொல்லுவாங்க? நெட் டொமஸ்டிக் ப்ராடக்ட் என்டிபி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் ஏற்படும் தேய்மானத்தை கழித்த பிறகு கிடைக்கும் நிகர உற்பத்தியை தான் என்னது நிகர உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜிடிபிலேருந்து தேய்மானத்தை கழிக்கிறது. செவன்டீன்த் கொஸ்டின் பாருங்க. இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு உலக வங்கியின் அறிக்கையின்படி குறைந்த நடுத்தர வருவாய் கொண்ட நாடுகளின் தலா வருமானம் என்ன, அமெரிக்க டாலரில் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் பண்ணுங்க. குறைந்த நடுத்தர வருவாய் கொண்ட நாடுகளினுடைய தலா வருமானம். இந்தியர்களுடைய தலா வருமானம் தெரியுமில்ல, இரண்டாயிரத்தி அந்த இரநூறு சம்திங்னு வரும். ஓகே, பதினேழாவது கேள்விக்கு ஆன்சர் வந்து ஆயிரத்தி ஆறுலேருந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. சரிங்களா? ஆயிரத்தி ஆறுலேருந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு அமெரிக்க டாலர் தான் இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் வேர்ல்டு பேங்கோட ரிப்போர்ட் பிரகாரம் குறைந்த நடுத்தர வருவாய் கொண்ட நாடுகளினுடைய தலா வருமானம். பதினெட்டாவது கொஷின், இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாறு உயர்கல்வி சேர்க்கையில் மாநிலங்களை ஏறு வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள். உயர்கல்வி சேர்க்கையிலே வந்து முதலிடத்தில் இருக்கக்கூடியது தமிழ்நாடு. அது தெரிஞ்சாலே ஆன்சர் பண்ணிடலாம். நாற்பத்தாறு புள்ளி சிக்ஸ் செவன் நினைக்கிறேன் சம்திங், ஆறு நாற்பத்தாறு புள்ளி சம்திங் வரும். நேற்றுக்கான லைவில் பார்த்தோன்னு நினைக்கிறேன். ஓகே, செவன்டீன்த் கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தலாமா? ஃபஸ்ட்டு வந்து தமிழ்நாடு. சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன வரணும்? இரண்டு வரணும். செகண்ட் வந்து தமிழாக்கு அடுத்து கேரளா, கேரளாவுக்கு அப்புறம் கர்நாடகா மூணாவது, அடுத்து வந்து உத்தரப்பிரதேசம், உத்தரப்பிரதேசத்துக்கு அப்புறம் தான் குஜராத். அப்போ ரெண்டு ஒன்று மூணு ஐந்து நாலு ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். இதில் ஆந்திரா ஆந்திர பிரதேசம் மற்றும் கேரளாவுடைய உயர்கல்வி சேர்க்கை விகிதம் வந்து முப்பது புள்ளி எட்டு சதவீதம். சரிங்களா? முப்பது புள்ளி எட்டு சதவீதம். பத்தொன்பதாவது கேள்வி, காடுகள், ஏரிகள், ஆறுகள் மற்றும் வன உயிர்கள் மற்றும் இயற்கை சூழலை பேணவும் மேம்படுத்தவும் அனைத்து உயிரினங்களையும் பாதுகாக்கவும் இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு குடிமகனும் கடமைப்பட்டுள்ளனர் என்று வலியுறுத்தும் அரசமைப்பு பிரிவு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. பத்தொன்பதாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? பத்தொன்பதாவது கேள்விக்கு வந்து என்னது இங்கே என்ன கொடுத்துட்டாங்க? ஒவ்வொரு குடிமகனும் கடமைப்பட்டுள்ளனர் அப்படின்னாலே என்னது? அடிப்படை கடமையில் வரக்கூடியது. அடிப்படை கடமைக்கான பிரிவு எது அப்படின்னு தெரிஞ்சாலே ஆன்சர் பண்ணலாம். அடிப்படை கடமை வந்து என்னது? பகுதி நாலு ஏழு ஐம்பத்தொன்று ஏங்கிற ஒரு பிரிவு மட்டும்தான் இருக்குது. அப்போ ஐம்பத்தொன்று ஏழு ஜி அப்படிங்கிறது தான் என்னது? காடுகள், ஏரிகள், ஆறுகள், வன உயிரினங்கள், இயற்கை சூழலை பேண மேம்படுத்த பாதுகாக்க உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் அது வந்து கடமை அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் வந்து அடிப்படை கடமையில் வந்து நமக்கு தெரியும் பதினொன்று இருக்கா, ஐம்பத்தொன்று ஏழு ஏ டு கே வரைக்கும் இருக்குது. இந்த கே தான் வந்து என்னது? ஆறுலேருந்து பதினாலு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அடிப்படை கடமை ஐம்பத்தி ஒன்று ஏழு கே. சரிங்களா? Okay, last question. பின்வரும் இந்தியாவின் சுற்றுச்சூழல் சட்டங்களை கவனி. ஒன்று, காட்டு விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு பாதுகாப்பு வழங்குகிறது வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. இரண்டாவது, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு காடுகள் மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாக்கிறது தேசிய பசுமை தீர்ப்பாய சட்டம் இரண்டாயிரத்தி பத்து. மூன்று, பல்லுயிர்மைகளை பாதுகாத்தல் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. இதில் எந்த சட்டங்கள் வந்து கரெக்டு அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, இருபதாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா?
என்னது? வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தெரியும், ஒன்று வந்து கரெக்டு. ரெண்டாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு காடுகள் மற்றும் இயற்கை வள பாதுகாக்கிறது பசுமை தேசிய பசுமை தீர்ப்பாய சட்டம் இரண்டாயிரத்தி பத்து, இது ரெண்டுமே கரெக்டு. பல்லுயிர்மைகளை பாதுகாத்தல் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுன்னு கொடுத்துருக்காங்க, இது வந்து தவறு. அதாவது பயாலஜிக்கல் டைவர்சிட்டி ஆக்ட், பயாலஜிக்கல் பல்லுயிர்மைகளை பாதுகாத்தல் சட்டம் வந்து இரண்டாயிரத்தி இரண்டு. சரிங்களா? அப்போ மூன்றாவது வந்து தவறு, ஒன்று ரெண்டு சரி. எங்கே இருக்குது? ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். ஓகே, இன்றைக்கான லைவ் கிளாஸ் வந்து முடிஞ்சிருச்சு. மீண்டும் நாளைக்கான லைவ் கிளாஸில் பார்க்கலாம். தேர்வுக்கு வந்து நாட்கள் வந்து குறைவாக தான் இருக்குது. எல்லோரும் நல்ல முறையாக ரிவிஷன் பண்ணுங்கள். தேர்வுக்கு நல்ல முறையாக தய தயாராகுங்க. நாளைக்கான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.